Audio Jungle. Audio Jungle. Kanyakumari மாவட்டம் புத்தன்துறை மீனவ கிராம மக்களின் கோரிக்கையை ஏற்று 22 கோடி ரூபாய் செலவில் தூண்டில் வளைவு, நேர்க்கல் சுவர் அமைத்தல், மீன் உலர்த்தளம் அமைத்தல் உள்ளிட்ட பணிகளை முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு முதல்வர் மு.க.ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் சென்னையிலிருந்து துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மீனவ கிராமத்தில் அமைச்சர் மனோ தங்கராஜ், ஆட்சியர் அழகு மீனா, மேயர் மகேஷ் உள்ளிட்டோர் மீனவர்களுடன் தங்களது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே புத்தன்துறை மீனவ கிராமத்தில் சுமார் 1500 மக்கள் வசித்து வருகின்றனர். மீனவர்கள் 100க்கும் மேற்பட்ட இயந்திரம் பொருத்தப்பட்ட படகு மற்றும் நாட்டு படகுகளில் சென்று கடலில் மீன்பிடித்து தொழில் செய்து வருகின்றனர். மழைக்காலம் மற்றும் எதிர்பாராத வானிலை மாற்றங்கள் போது தொழில் மோசமடைந்து கடற்கரையில் மீன்பிடித்து வழிகள் செய்ய இயலாத நிலை ஏற்படுகிறது. இப்பகுதி மக்களின் நலன் கருதி கடற்கரையை பாதுகாக்க தூண்டில் வளைவு, நேர்க்கல் சுவர், மீன் உலர்த்தளம், வலைப்பின்னும் கூடம் போன்றவை அமைத்து தர வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்தனர். மீனவர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து சென்னையில் உள்ள IIT கடல் பகுதியில் துறை சார்பில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு 22 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் கடல் அரிப்பு தடுப்பு சுவர்கள், நேர்க்கல் சுவர் உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ள நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அந்த பணிகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சென்னையிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக மக்கள் பயன்பாட்டிற்கு இந்த பணிகளை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து tamilnadu மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், ஆட்சியர் அழகு மீனா, மாநகராட்சி மேயர் மகேஷ் உள்ளிட்டோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து மகிழ்ச்சியை மீனவர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.